அண்ணி வாங்க. நீ இப்பதான் வர்றீங்களா?
ஆமா, இப்பதான் வரோம்.
சரி சரி. நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்ல.
ஆ சரி.
என்ன, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீ வாங்க, நீ வீட்டுக்கு போலாம்.
ஆ. ம், வரேன் வரேன்.
செல்லக்குட்டி அத்தை வீட்டுக்கு போலாமா? வாங்க.
என்னல, ஒரு வீடு வாசல் கட்டணும், ஒரு போர் பட்டன் இல்லாம என்ன தெருக்களை வந்து தண்ணி பிடிச்சிட்டு இருக்க?
கட்டணும் நீ. சரிங்க, நீ வீட்டுக்கு வாங்க, டீ போடுறேன், டீயாவது குடிச்சு போலாம்ல.
இல்ல இல்ல, இருக்கட்டும். நான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வரேன்.
சரிண்ணா.
சரில, போயிட்டு வரோம்.
ஆ சரிங்க அண்ணி.
சரி வா பாப்பா.
அம்மா அம்மா அத்தை வீட்டுக்கு போயிட்டு வரலாமா?
நீ வேற ஏன் பாப்பா புரியாம பேசிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒரு சின்ன ஓட்டி வீடு பாப்பா. அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் சரிப்பட்டு வராது. அது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்காது. நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் இல்ல, நல்ல ஒரு வசதியும் கிடையாது. புரிஞ்சுக்கோ. இங்க பாரு பாப்பா, நம்ம அம்மா சுடிக்கே போவோம். அங்கதான் எல்லா வசதியும் இருக்கு. ஓ, சரியா? சரி வா போவோம்.
என்ன மாமா வேலை முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ வேலை முடிச்சுப்பா, வீட்டுக்கு தான்ப்பா வந்துகிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா, சரிங்க மாமா. ஆ அப்புறம் ஏங்க, இது ஊர்ல இருந்து உங்க சித்தப்பா பொண்ணு வந்திருக்காங்கங்க.
என்னப்பா? யாருப்பா, கவிதாக்காவா?
ஆ ஆமா மாமா.
என்ன விஷயம் வந்திருக்காங்கப்பா?
இது கோயில் திருவிழால சாமி கும்பிடுறதுக்காக வந்திருக்காங்க.
ஓ அப்படியா, வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
ம்.
கூட பேசுவோம்.
இல்ல மாமா, நம்ம வீட்டுக்கு வரல. நான் வீட்டுக்கு கூப்பிட்டேன், அவங்க அப்புறம் வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஏப்பா?
நான் பேசுனதுக்கு அவங்க என்கிட்ட சரியா கூட மூஞ்சி கொடுத்து கூட பேசலங்க.
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, அவங்க நல்லா வசதி வாய்ப்போட இருக்காங்க, நல்லா சொந்தமா வீடு கட்டி பெரிய வீட்டுல இருக்காங்க. நம்மகிட்ட அந்த வசதி வாய்ப்பு இல்லப்பா, நம்ம ஏதோ வாடகை வீடுனால வந்து வராம கூட இருக்கலாம். இங்க பாருப்பா, யாருக்கிட்ட பணம் காசு இருக்கோ அவங்க சொந்தக்காரங்களே இல்லைன்னா கூட சொந்தமா உறவாடி அவங்க நெருக்கமா இருப்பாங்கப்பா. ஆனா நம்ம ரத்த உறவே இருந்தாலும் நம்ம கையில பணம் காசு இல்லாட்டி அவங்களுக்கு நம்ம மத்த உறவுதான்ப்பா. என்னப்பா பண்றது, இங்க எல்லாமே பணம் தான்ப்பா தீர்மானம் பண்ணுது. நம்மகிட்ட இன்னைக்கு இல்லாட்டா காசு எல்லாம் போலாம், ஆனா நம்ம இப்படியே இருக்கிற போற கிடையாது, இதுவும் மாறும், நீ கவலைப்படாம இரு. இங்க பாருப்பா, நம்மளை மதிச்சு உறவு வேணும்னு வர்றவங்கள நல்லபடியா உபசரிச்சு கவனிச்சுக்க. நம்மளை வேணான்னு போனவங்களை பத்தி எப்பொழுதுமே கவலைப்படாத, நம்ம என்னைக்குமே நல்லா தான் இருப்போம்.
சரிங்க.